Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா போகலாம். பின்வாங்காத இருதயம் வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? யாக்கோபு நான்காம் அதிகாரத்தில் எட்டாம் வசனம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். ரெண்டு காரியத்தை இங்க சொல்றாங்க. தேவனிடத்துல சேரணும், நம்மளுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்தணும். இந்த ரெண்டு காரியம் இருக்கும்போது நம்ம பின்வாங்க மாட்டோம். தேவனிடத்துல சேரணும்னா என்னன்னா, எப்பொழுதுமே அவரோடு இணைந்து நடக்கிற ஒரு காரியம் நமக்கு தேவை. அவரோடு இணைந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை. தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் நம்மிடத்தில் சேருவார். நம்ம அவரோடு இணைந்தா தானேங்க. அதாவது என்னன்னா, இப்ப நீங்க ஒருத்தரை ஃப்ரெண்டா நினைச்சீங்கன்னா தான் அவங்க உங்களை ஃப்ரெண்டா கன்சிடர் பண்ணுவாங்க. நம்ம அவங்கள ஃப்ரெண்டா கன்சிடர் பண்ணலன்னா அவங்க எப்படிங்க நம்மள ஃப்ரெண்டா கன்சிடர் பண்ண முடியும்? இததான் இந்த வார்த்தையில சொல்லுகிறது, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். இன்றைக்கு முதலாவது காரியம் தேவனிடத்துல சேருவோம். எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அதே இடத்துல இருந்து கர்த்தரை அழைத்த மாத்திரத்திலே கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் இறங்குகிற தேவன். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து நம்மை நிரப்பி அவருடைய அன்பை பொழிகிற தேவன். அப்போ நம்ம முதலாவது செய்ய வேண்டியது அவரிடத்துல சேரணும். ரெண்டாவது, நம்மளுடைய இருதயங்கள் பரிசுத்தமா இருக்கணும். நம்ம இருதயம் எப்படி இருக்கிறது? பரிசுத்தமா இருக்கிறதா, இல்லைன்னா ஆஹ் எப்படி நம்ம சொல்லலாம், அழுக்கா இருக்குதா, கரையா இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு டைட்டு சோப்பு இதெல்லாம் போட்டு நம்ம சுத்தப்படுத்தவே முடியாது. சர்ஃபெக்சல் போட்டு ரின் பார் எல்லாம் போட்டு சுத்தப்படுத்தலாம் நீங்க நினைக்காதீங்க. நிறைய ஆட் எல்லாம் பாப்பீங்களா, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய இருதயம் பரிசுத்தம் ஆகணும்னா அவரிடத்துல சேர்ந்தா மட்டும்தான், அவரிடத்துல அறிக்கை பண்ணினா மட்டும்தான் நம்மளால ஆஹ் நம்ம பரிசுத்தத்தை நம்ம பாதுகாத்துக் கொள்ள முடியும். வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க இயலாது. நம்ம கர்த்தரிடத்துல சேரணும்னா பரிசுத்தம் தேவை. பரிசுத்தம் இருந்தாதான் கர்த்தரிடத்துல சேர முடியும், அவரும் நம்ம இடத்துல சேர முடியும். இன்றைக்கு பின்வாங்காத இருதயம் வேணும்னா கர்த்தரிடத்துல சேருவோம், பரிசுத்தமான இருதயத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேர்களா சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய இருதயம் பரிசுத்தமாக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, என்னென்ன அழுக்குகள் இருக்கிறதோ அவைகள் எல்லாம் ஆண்டவரே கழுவப்பட, உடைய ரத்தத்தினாலே கழுவப்பட உதவி செய்யுங்க. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒரு வாலிப தம்பியை நான் பார்க்கிறேன் ஆண்டவரே. அந்த மகனுடைய கண்ணீருக்கு என் கர்த்தர் பதில தாங்க ஆண்டவரே. அப்பா, அவனையும் அறியாமல் செய்த பாவங்களை ஆண்டவரே அறிக்கை செய்து கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அதை நீ மன்னிப்பீராக ஆண்டவரே. அப்பா, நாங்களும் ஆண்டவரே தெரிந்தோ தெரியாமலோ அநேக தவறுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னித்து எங்களுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க. உம்மிடத்துல சேருகிறவர்களாய் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. உம்மிடத்துல சேர்ந்தாதாங்க நீர் எங்களிடத்துல சேருவீர் ஆண்டவரே. எங்களை நாங்கள் விட்டு கொடுக்க கிருபை செய்யுங்க.
எதை ஆண்டவரே நாங்கள் பெரிதாய் நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அவைகளை விட்டு கிறிஸ்துவை ஆண்டவரே உண்மையாய் நம்பிக்கை நம்பிக்கையோட ஆண்டவரே பார்க்கிறவர்களாய், கிறிஸ்துவுடனே நம்பிக்கை உள்ளவர்களாய் நாங்கள் சேருகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரும் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவுல ஒரு மாற்றத்தை நீங்க தாங்க ஆண்டவரே, ஒரு மாற்றத்தை நீங்க தாங்க ஆண்டவரே. உங்களுடைய ரத்தத்தினால நீர் எங்களுடைய சிந்தையை, எங்களுடைய நாவை, எங்களுடைய சே கைகளை, கால்களை, எங்களுடைய இருதயத்தை நீங்க கழுவ வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கண்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, நாங்க பரிசுத்தமாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களிடத்துல சேருகிறதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. பிரிந்திருக்கிற குடும்பங்களை நினைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. நீர் ஆண்டவரே உங்களுடைய அன்பினாலே இருவரையும் ஒன்றிணைப்பீராக ஆண்டவரே. எத்தனை கிறிஸ்தவ ஃபேமிலிகள் ஆண்டவரே, எத்தனை உம்மை அறிந்த குடும்பங்கள் ஆண்டவரே உம்மை விட்டு தூரமா இருக்கிறது மட்டுமல்லாமல் குடும்பங்களை ஆண்டவரே அனாதைகளாய் நடுரோட்ல நிக்க வைத்திருந்தாங்களா ஆண்டவரே, சாட்சியை இழந்து காணப்படுறாங்க ஆண்டவரே. இந்த இரவுல என் கர்த்தர் உம்முடைய அன்பை பொழிந்து இருதிறத்தாரையும் ஒன்றாக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு சமாதானம் உண்டாகட்டும். பிரிந்து போனவர்கள் எல்லாம் திரும்ப குடும்பத்துல இணைக்கப்பட கிருபை செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். எல்லாத்தையும் கையில ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.